இவ்வளோ ஹைட்டாக வரும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இவ்வளோ ஹைட்டாக. இன்னைக்கு சமையல் எல்லா கீரையும் போட்டு இன்னைக்கு சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதாவது கடையில் விற்கிற கீரையை வாங்கி மருந்து அடித்து அதை வாங்கி சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கிறதே இல்லை. ஆனால் வீட்டில் வளர்க்குற நம்மளே எந்த மருந்தும் இல்லாமல் இயற்கையான உரங்களை போட்டுட்டு நம்ம வளர்க்குறோம். அந்த அந்த மூலியமாக வளர்த்த அந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தக்காளி கூட பாருங்கள், கடையில் வாங்கி 4 தக்காளி போட்டாலும் அது அவ்வளோ வந்து டேஸ்டியாக இருக்காது. என் அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு சின்ன கோலி அளவு தக்காளி இருந்தாலும் போதுங்க, குழம்பு தண்ணியாக இருந்தாலும் அந்த டேஸ்ட் இருக்குது பாருங்க, அந்த சுவையே வந்து அவ்வளோ பயங்கரமான சுவையாக இருக்கும். இன்றைக்கி இதெல்லாம் நான் ஏன் வந்து கட் பண்ணுறேன் அப்படின்னா, அப்படியே விட்டு போக வேண்டாமே, அது நம்ம சாப்பிட்டா நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன இலையா இருக்கிறது இன்னும் இங்கெல்லாம் பாருங்கள் அப்படியே நிறைய வளர்ந்துட்டு வருது. ஸோ அங்கங்கே ஸோ இதெல்லாம் வளர்கிறதுக்கும் இது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி ஒரு ஹார்வெஸ்ட் காலையில் கட் பண்ணி எடுத்துருவோமேனு. என்கிட்ட வந்து பச்சை புளிச்சக்கீரையும் சிவப்பு புளிச்சக்கீரையும் இருக்குது. எவ்வளோ பெரிய இலை பாருங்களேன், தாமரை இலை மாதிரி இருக்குது பாருங்களேன், இவ்வளோ பெரிய இலை. ரெண்டு புளிச்சக்கீரையோ எனக்கு மேலேயே போயிட்டாங்க. நீ என்ன வளர்க்குறியா, நான் உனக்கு மேலேயும் போய் வளர்ந்து காட்டுவேங்கிற மாதிரி வளர்ந்துட்டாங்க. ரொம்ப ஆயிட்டுங்க. இதுக்கு மேலே இவங்களை வெட்டுறதுக்கு எனக்கு வந்து உயரம் பத்தலைன்னு நினைக்கிறேன்.
பூ விட்டுக்குது.
அழகாக பூவு, நல்ல பூ பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த முழு மரத்தையும் செடின்னு சொல்லவே முடியாது, இந்த புளிச்சக்கீரை மரத்தினுடைய கீரையெல்லாம் காலி இன்னைக்கு. அவ்வளோ அடர்த்தங்க, அவ்வளோ அடர்த்த. உண்மையாகவே இது பார்க்குறதுக்கும் ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. ப்ளஸ் இதில் விடுற பூ இருக்குது பார்த்தீங்களா, ஓ my God, சொல்லவே வேணாம். அவ்வளோ அழகிகள். எங்கே பார்த்தாலும் விழுந்து கிடப்பாங்க இந்த குட்டீஸுங்க. விழுந்த இடத்துலலாம் அப்படியே வளருவாங்க பாருங்க. அவ்வளோ செல்லக்குட்டிகள் வளர்ந்துட்டுருக்குறாங்க அங்கங்கே அங்கங்கே அங்கங்கே. நான் என்ன இது அங்கங்கே வளர்ந்துட்டுருக்கே அப்படின்னு விட்டுட்டேன். கஷ்டமாகவும் இருந்தது, ஒரே இடமா இருந்தால் நல்லா இருந்திருக்குமோ. ஆனால் அங்கங்கே இது வந்து வரும்பொழுது பார்த்தோன்னா இந்த பூக்கள் விடும்பொழுது அவ்வளோ அழகுங்க. அப்படியே ஷோவாகவும் இருக்குது, நமக்கு ஆகாரமாகவும் இருக்குது. ஓகேங்க, இன்னைக்கு சமைச்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். தேங்க்யூங்க. Happy gardening.